அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மார்ச் பதினான்காம் தேதி சந்திர கிரகணம் நிகழுது. இந்த சந்திர கிரகணத்தின் போது நவகிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் வெவ்வேறு விதத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர கிரகணம் இந்து மதத்தில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையில சூரியன் வரும்போது அந்த வானியல் நிகழ்வு சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திர கிரகணம் ச சனாதன தர்மத்துல ஒரு அமங்கல நிகழ்வா கருதப்படுதுங்க. இந்த நேரத்துல மங்களகரமான, அது மட்டும் இல்லாம மங்களமான செயல்கள் தடை செய்யப்படுது. அதே மாதிரி சுபகாரிய நிகழ்வுகளும் தடை செய்யப்படுதுங்க. சந்திர கிரகணம் பௌர்ணமி நாளில் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் எப்போது நிகழ்கிறது, அதனுடைய நேரம் என்ன, சூதக காலம் அது எங்க தோன்றும், அதனுடைய முக்கிய விஷயங்கள் என்ன, இதனால ஜோதிட ரீதியாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். அதாவது ஜோதிட கணக்கீடுகளின்படி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் பால்குன் மாதத்தின் முழு நிலவுல நடைபெறுது. பால்குண பூர்ணிமா பதினைந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இருக்குங்க. இந்த நாள் ஹோலி அப்படின்னு சொல்லலாம். சந்திர கிரகணம் மார்ச் பதினான்காம் தேதி காலையில ஒன்பது இருபத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கி பிற்பகல் மூன்று இருபத்தி ஒன்பது மணிக்கு முடிவடையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. இதன் காரணமாக சூதக காலமும் நாட்டில் செல்லுபடியாகாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா, மேற்கு ஆப்பிரிக்காவில் வந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். சந்திர கிரகணம் தொடங்குவதற்கு ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பு தாங்க சூதக காலம் நடைபெறுது. ஆனால் இந்தியாவில் சந்திர கிரகணம் தென்படாத போது சூதக காலமும் செல்லாது. சந்திர கிரகணத்தின் போது வழிபாடு செய்ய தடை செய்யப்பட்டிருக்கு. கிரகண காலம் வரைக்கும் கோவில்களினுடைய கதவுகள் மூடப்பட்டிருக்கும். இந்த நேரத்துல கடவுள்கள் மற்றும் தேவியர்களினுடைய சிலையை தொடுறது தடை செய்யப்பட்டிருக்கு. சந்திர கிரகணத்தின் போது ராகுவினுடைய தாக்கம் அதிகரிக்கும். அதனால இந்த காலகட்டத்துல உணவை சமைக்கவோ அல்லது உட்கொள்ளவோ கூடாது. இருந்தாலும் கர்ப்பிணி பெண்கள், நோய்வாய்ப்பட்டவங்க மற்றும் குழந்தைகள் தேவைப்படும் போது உணவை எடுத்துக்கொள்ளலாம்.
ஜோதிடத்தின்படி கிரகணத்தின் போது ஒருவர் தூங்கக்கூடாது, கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கிரகணம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரத்துல சந்திர பகவான் நிலை கொண்டிருக்கிறார். இதன் காரணமா பார்த்தோம் அப்படின்னா சூதக காலம் செல்லாது அப்படின்னாலும் மத கொள்கைக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னாலும் ஜோதிட ரீதியா பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே இது மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த வகையில கும்ப ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த சந்திர கிரகணத்தின் போது உருவாக்கக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து பல வகைகள்ல வந்து ஏற்ற இறக்கமான ஒரு நிலையை உருவாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் காதல் விவகாரத்துல உங்களுடைய இருவருக்கும் இடையிலான தூரத்தை குறைப்பதற்கு இது ஒரு சிறந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய துணையுடன் நேரத்தை செலவிட நீங்க இந்த நேரத்துல முயற்சி பண்ணுவீங்க. அதே சமயம் இன்றைய காலகட்டம் உங்களுடைய காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சியை தருங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்க்கும் பொழுது பல வகைகள்ல வந்து உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதாவது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ், உணர்ச்சிகள் முக்கியமான முடிவுகளை வந்து எடுக்க அனுமதிக்க வேண்டாம். பணியிடத்துல வந்து கொஞ்சம் வந்து உஷாராக இருக்கணும். ஆரோக்கியம், செல்வம் ரெண்டுத்துலேயுமே சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில்முறை வாழ்க்கை உற்பத்தி செய்யும் போது உங்களுடைய ஆஹ், உறவுல வந்து அதிக தகவல் தொடர்பு வந்து அதிகரிக்கவும் செய்யலாம். பெரிய உடல் நலம் அல்லது செல்வ பிரச்சனைகள் எதுவும் வந்து வழக்கமான வாழ்க்கையை வந்து பாதிக்காதுங்க. அதனால் பெரிய அளவில் பெரிய அளவில் வந்து கவலை கொள்ள தேவை கிடையாது. இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒரு சின்ன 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 சிக்கல்கள், சவால்கள் வந்து ஏற்படுமே தவிர பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. அது உடனுக்குடன் வந்து ஆஹ், சரியாகிடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து கொஞ்சம் உஷாராக நீங்க இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
இந்த காலகட்டத்தில் உறவுகளில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய காலமாகவே இருக்கும். பரஸ்பரம் புரிந்து கொள்வது தம்பதிகளினுடைய ஒற்றுமையை அதிகரித்து மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால குடும்பத்திற்கு போதிய நேரம் ஒதுக்க முடியாமலும் போகலாம். இருந்தாலும் உங்களால் முடிந்த நேரத்தில் குடும்பத்தினருடன் வாழ்க்கை துணையுடன் முடிந்த அளவு நேரம் செலவிடுவது அவர்களை மகிழ்ச்சியாகவே வைத்திருக்கும். காதலர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காதல் திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாகவே முடிய முடிவடையுங்க. அதே மாதிரி பொருளாதார ரீதியாக சில பின்னடைவுகள் ஏற்படும் அப்படின்னாலும் கூட நிதி நிலையில எந்த அளவுக்கு வளர்ச்சி பெறும் அப்படின்னு கணிக்க முடியாத அளவுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. திடீரென்று மிகப்பெரிய வளர்ச்சி அப்படி இல்லைன்னா வாய்ப்பு மூலமா பெரிய தொகையை ஈட்டக்கூடிய சாத்தியமும் தங்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் மூலமா பணவரவு அப்படி இல்லைன்னா வருமானம் அதிகரிப்பது உள்ளிட்டவையும் நடக்கலாம். இருந்தாலும் குறுக்கு வழியில பெரிய தொகை ஈட்ட வேண்டும் அப்படின்ற எண்ணத்தையும் முயற்சிகளையும் கைவிட வேண்டியது அவசியம். புத்திசாலித்தனமாக செயல்பட்டா பெரிய அளவுக்கு லாபமோ அல்லது வருமானமோ ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே கடினமாக உழைக்க வேண்டிய காலமாகவே இருக்கும். வேலை செய்யக்கூடிய நேரமும் வேலை பளுவும் அதிகரிக்கலாம். இது தற்காலிகமானது தாங்க. உங்களுடைய உழைப்புக்கும் முயற்சிகளுக்கும் இரட்டிப்பு மடங்கு பலன்களும் வெகுமதியும் விரைவிலேயே கிடைக்கப்பெறுவீங்க. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாங்க. மேலதிகாரிகளின் பாராட்டையும் பெறுவாங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வருமானமோ லாபமோ சீராகவே இருக்கப்பெறும். அதே சமயம் இந்த காலகட்டம் மிகவும் பரபரப்பான காலகட்டமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கியமான உணவுகளும் தேவையான ஓய்வும் அவசியமாகிறது. என்ன விஷயமாக இருந்தாலும் அதில் நிதானத்தை கடைபிடித்து பொறுமையாக முடிவெடுக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சொத்து தொடர்பான விஷயங்கள் இழுபறியான நிலை காணப்படுங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். சுப செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமத போக்கு காணப்படும். செலவுகள் சற்று அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருப்பது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி தேவையான பண வசதியும் கிடைக்கப்பெறுவீங்க. விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள் இழுபறியான நிலையில இருந்து அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வோ இடமாற்றமோ ஏற்படுவதில் தாமதம் இரு இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் ஈடுபடுவதற்கு முன்பாக தயக்கம் ஏற்படும். அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு தெளிவு அப்படிங்கிறது உண்டாக பெறும். குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்க பெறுங்க. கணவன் மனைவிக்கிடையே எதையுமே பேசி தெளிவுபடுத்தி கொள்வது நன்மையை தரும். குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்குவீங்க. பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். புதிய தொடர்புகளால் லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. இடமாற்றமும் உருவாகலாம். அதே மாதிரி தங்களுக்கு பொறுப்புகளும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்க செய்யுங்க. உற்சாகமாக எதையுமே கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்வீங்க. கடன் பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். வீண் அலைச்சல் வீண் பயமும் அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவர் செய்யக்கூடிய இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியத்தை பெறுவீங்க. அதே சமயம் எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீங்க. வீண் செலவு உண்டாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். திட்டமிடுறதுல பின்னடைவும் ஏற்படலாம். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர் நேசம் கிடைக்க பெறுவீங்க. வாகன யோகம் உண்டாகலாம். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் கிடைக்க பெறுவீங்க.
மாணவர்களுக்கு கல்விக்கான செலவு உண்டாகும். திறமை வெளிப்படும். புதிய நபர்களின் அறிமுகமும் உண்டாகும். அதன் மூலமா நன்மையும் அடைவீங்க. அதே மாதிரி பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள்ள இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. குடும்பத்துல சுபிக்ஷமான நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் அப்படின்னாலும் ஒற்றுமை குறையாது. பேச்சில நிதானத்தை கடைபிடிக்கிறது, உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது. அதே மாதிரி தொழில் வியாபாரம் சிறப்பான லாபம் அடையும் என்றாலும் கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்துல கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை தவிர்த்து கொள்ளுங்க. தேவையற்ற பயணங்களையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறையலாம். மறைமுக எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டாகும். சற்றே அலைச்சல்கள், சுக வாழ்க்கையில சோதனைகள் ஏற்பட்டாலும் பணவரவுகள் தேவைக்கு ஏற்றபடி அமையப்பெறும். அசையும் அசையா சொத்துக்களால வீண் செலவுகள் ஒரு சிலருக்கு அமையப்பெற வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. இருப்பினும் கொஞ்சம் உஷாராகவும் செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் தேவையற்ற பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும் காலகட்டமாகவே இருக்கும். உடனே பயந்து விடாதீங்க. பிரச்சனையிலேயே இந்த காலம் போய்விடாது.